அனைவருக்கும் வணக்கம்.
நீலகிரியின் காய்ச்சல் மரம் பற்றி தெரியுமா? நீலகிரியில் வளர்க்கப்படும் காய்ச்சல் மரம் கொரோனா காலத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் புகழ்பெற்ற தொட்டபெட்டா மலைச்சிகரத்தின் அருகில் சின்கோனா என்ற இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் முன்பொரு காலத்தில் சின்கோனா மரங்கள் அதிக அளவில் வளர்க்கப்பட்டதால் அந்த மரங்களின் பெயராலேயே இந்த பகுதியும் சின்கோனா என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் காலத்திலேயே மலேரியாவுக்கு மருந்து கண்டுபிடிப்பதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரமாக இந்த சின்கோனா மரம் இருந்துள்ளது. இந்த மரத்தின் பட்டைகளிலிருந்து மலேரியாவுக்கு மருந்து கண்டுபிடித்ததாக தெரிவிக்கின்றனர். இந்த சின்கோனா பகுதி தற்போது தமிழக வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சின்கோனா குடும்பத்தில் குறைந்தது 23 வகையான மரங்கள் மற்றும் புதர்கள் கொண்ட பூக்கும் தாவரங்களின் ஒரு பேரினமாகும். மலேரியா எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால் இந்த பேரினத்தில் உள்ள மரங்கள் காய்ச்சல் மரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சின்கோனா ஆல்கலாய்டுகள் பிளாஸ்மோடியம் பாலிசிபாரம் மலேரியாவுக்கு சிகிச்சை அளிப்பதில் உறுதியளிக்கின்றனர். சின்கோனா தாவரங்கள் அவற்றின் வரலாற்று பாரம்பரியத்திற்காக தொடர்ந்து போற்றப்படுகிறது. சின்கோனா மரங்களில் குறிப்பிட்ட உயரம் வளரக்கூடிய பச்சை பசேலென தோற்றமளிக்கக்கூடிய ஒரு மரமாக உள்ளது. இந்த மரங்களின் மேல் பூஞ்சைகள் காணப்படுகின்றன. முன்பொரு காலகட்டத்தில் இந்த மரத்தை வெட்டி அதிலிருந்து பட்டைகளை உதிர்த்து எடுப்பர். அதன் பின்னர் அந்த பட்டைகளிலிருந்து மலேரியாவுக்கு தேவையான மருந்துகள் தயாரிப்பர் என தெரிவிக்கின்றனர். இந்த மரத்தை குறித்து சின்கோனா மருத்துவ தாவர வளர்ப்பக மேலாளர் கூறுகையில், சின்கோனா மரத்தின் பட்டையிலிருந்து குயினின் சல்பேட் என்ற மருந்தை தயாரித்தனர். இது மலேரியாவுக்கு மருந்தாக உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதுவே அந்த மருந்து சின்கோனாவிற்கு மிகப்பெரிய மதிப்பை பெற்றுத்தந்தது. 1955 மற்றும் 1986ஆம் ஆண்டிற்கு பிறகு இயற்கையாக கிடைக்கும் குயினின் விட சிந்தட்டிக் குயினின் குறைந்த விலையில் கிடைத்ததால் அதிக அளவில் அதை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டனர். சில காலங்களுக்கு பிறகு சிந்தட்டிக் குயினின் மருந்திற்கு மாற்றாக ஆர்டிபிசின் அனோவா ஒரு செடியிலிருந்து எடுக்கப்படுகிறது. இதனையே தற்போது உலகம் முழுவதும் மலேரியாவுக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர். ஆர்டிபிஷியல் அனோவாவில் ஒரு வருடத்திற்கு குயினின் பெற முடியும். ஆனால் சின்கோனா மரங்களில் குயினின் பெற 7 வருடங்கள் ஆகிறது. முன்பொரு காலகட்டத்தில் சின்கோனா எந்தெந்த பகுதிகளில் இயங்கி வந்ததோ அந்தந்த பகுதிகளெல்லாம் இந்த மரம் நடவு செய்யப்பட்டது. கொரோனா காலகட்டத்திலும் இந்த குயினின் பயனுள்ளதாக இருந்தது என தெரிவித்தனர். ஆகையால் வரும் காலகட்டங்களிலும் இந்த மரத்தின் தேவை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.